சூரா இஹ்லாஸ் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் சகோதரர்களே. குல்லு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஸோ அல்லாஹ் வந்து தனித்தவனாக இருக்கிறான், அல்லாஹ் தேவைகள் அற்றவனாக இருக்கான், அல்லாஹ் யாருக்கும் பிறந்தவனும் கிடையாது, யாராலும் பிறக்கப்பட்டவனும் கிடையாது. மேலும் அல்லாஹ்வுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. நம்ம அனைவரும் தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா? சூரத்துல் இஹ்லாஸ் 30 வகையான நவீன குழப்பங்களுக்கு தீர்வாக அமையுது, மறுப்பாக அமையுதுன்னா நம்ம நம்புவோமா? உண்மைதாங்க, பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அதையுமே. சூரத்துல் இஹ்லாஸை யார் பொருள் உணர்ந்து ஆழமாக படிக்கிறாங்களோ நவீன கால குழப்பங்களுக்கான தீர்வை அதில் பெறுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏத்திசம்க்கு எதிரான மறுப்பு அதில் இருக்குது. அது கடவுளே இல்லை என்று சொல்றவங்களுக்கான மறுப்பு அதில் இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தான் இறைவனாக இருக்கிறான், தனித்தவனாக இருக்கிறான் என்பது சூரத்துல் இஹ்லாஸுடைய ஆயத்துகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய அர்த்தமாக இருக்கு. அல்லாஹ் என்ற ஒரு படைப்பாளன் இருக்கிறான், ஆனால் படைப்பாளன் இருக்கிறதே மறுக்கிறாங்க இல்லையா? இந்த உலகம் தானாகவே உருவாச்சு என்ற கருத்து சொல்றாங்க. அடுத்தது அக்னாஸ்டிசம்க்கு எதிரான மறுப்பு. அது சூரத்துல் இஹ்லாஸ் பார்க்கலாம். அல்லாஹ் தெளிவாக தன்னை அறிமுகப்படுத்துறான் அழகாக. ஆனால் அக்னாஸ்டிக் என்ன செய்வாங்க, எப்படி சிந்திப்பாங்க? கடவுள்லாம் அறிய முடியாதுங்க நம்மளால என்று சொல்லுவாங்க இல்லைங்களா? அடுத்து பேந்தீசம்கான மறுப்பு இருக்கு. எல்லாம் கடவுள் என்று சொல்றாங்க இல்லையா? ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது? அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், எல்லாம் இறைவன் என்பது கிடையாது என்று. பிரபஞ்சம் பேசுதுன்னு வேற சொல்லுவாங்க இல்லையா? பிரபஞ்சம்லாம் பேசலைங்க, அல்லாஹ் தான் நம்ம கூட பேசுவான். அல் குர்ஆனை படியுங்கள். மேலும் பேன் என்தீசம்க்கு ஒரு மறுப்பாக இருக்கு. பேன் என்தீசம்னா என்னது? கடவுள் படைப்போடு கலந்து இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய வழிகேடான சித்தாந்தம். அல்லாஹ் படைப்புகளை விட்டு முற்றிலும் வேறுபட்டவனாக இருக்கிறான், உயர்ந்து இருக்கிறான், படைப்புகளோடு கலந்து கிடையாது. அப்போ இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, ஒரே ஒரு டிவைன் எனர்ஜி தான் இருக்குன்னு, இதை மறுக்கக்கூடியதாக இருக்கு சூரத்துல் இஹ்லாஸ். அடுத்து தாவோயிசம், யிங் யாங் இருமை, இதை பத்திலாம் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரே இறைவன் தான், இரண்டு விசைகளுக்கு நடுவில் சமநிலையெல்லாம் இல்லை என்பது சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லுது. அடுத்து ஸ்டாய்சிசம், யூனிவர்ஸ் என்றால் என்ன? இம்பர்சனல் ஃபோர்ஸ் என்று சொல்லுவாங்க. ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ்ல அல்லாஹ் என்ன? அல்லாஹ் உண்மையாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தங்கள் நமக்கு கிடைக்குது. ஸோ எமோஷனல் நம்னஸ் என்று சொல்லக்கூடிய சுய உதவி சிந்தனைகள் இது எல்லாத்தையுமே இஹ்லாஸ் மறுக்குது. அடுத்தது டீயிசம், அது கடவுள் படைத்து விட்டார், நம்மை அப்படியே விட்டு விட்டார் என்று சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அல்லாஹ் படைச்சது மட்டும் இல்லைங்க, நம்மளை வழி நடத்துகிறான், பாதுகாக்கிறான். அடுத்தது கிறிஸ்தவத்துடைய திருத்துவம் என்று சொல்லுவாங்க இல்லையா? பிதாசுதன் பரிசுத்த ஆவி என்றெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே மறுக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்தது பாலிதீசம், அதாவது பல கடவுள் கொள்கை. இந்த இடத்துல அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்பதை நிரூபிக்கிறான், அழகாக அறிமுகப்படுக்கிறான். அப்போ வந்து 33 மில்லியன் கடவுள்லாம் வணங்கிட்டு இருக்கிறாங்க சில மதங்கள்ல. ஸோ இதெல்லாம் தவறு என்று சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லுது. அடுத்தது மாடர்ன் ஸ்பிரிச்சுவாலிட்டியை மறுக்குது. அதாவது யூனிவர்ஸ் தான் எனர்ஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அல்லாஹ் வந்து ஒரு பர்சனலான கடவுள் தான், வைப்ரேஷன் கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் மறுப்பாக இருக்கு. அடுத்து செக்யுலர் ஹியூமனிசம்க்கு மறுப்பாக இருக்கு. ஹியூமன்ஸ் தான், மனிதர்கள் தான் அல்டிமேட் அத்தாரிட்டி எல்லாத்துலேயும் என்று சொல்லக்கூடியதான் செக்குலர் ஹியூமனிசம். ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ் இதை கடுமையாக மறுக்குது. அல்லாஹ் தான் அப்சல்யூட் அத்தாரிட்டி நமக்கு, மனிதர்கள் கிடையாது. இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, உன்னுடைய உள்ளத்தை நீ ஃபாலோ பண்ணு, உண்மை என்பது ஒன்புறத்துலேருந்து வர்றதுதான் என்ன சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, நம்ம அல்லாஹ்வை தான் பின்பற்ற வேண்டும். அடுத்து லிபரலிசம்கான மறுப்பு இருக்குங்க இதுல. லிபரலிசம், அல்லாஹ் மட்டும்தான் சட்டம் வகுக்கக்கூடியவன். சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லுது இல்லைங்களா, எவன் படைத்தானோ அவன் தான் சட்டம் வகுக்க தகுதியானவன். இன்னைக்கு என்னென்ன சொல்றாங்க, ஜெண்டர் ரீடிஃபைனிங் சொல்றாங்க, மாரல் ஃப்ரீடம் சொல்லுவாங்க. இது எல்லாம் சூரத்துல் இஹ்லாஸ் மறுக்குது. அடுத்து ஃபெமினிஸ்ட் தியாலஜி இல்லைங்களா, என்ன சொல்றாங்க, காடு தான் மதரு, கடவுள் அம்மா தான் கடவுள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, கடவுள் யாராலும் பிறக்கப்படவில்லை என்று சொல்லுது. So mother is equal to God என்ற ஐடியாலஜி இங்கே மறுக்கப்படுது. அடுத்து LGBTQ இப்போ இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள், நம்மளுடைய செல்ஃப் ஐடென்டிட்டியை விட டிவைன் ஐடென்டிட்டி தான் முக்கியமானது, பிரதானமானது. ஸோ அந்த ஐடென்டிட்டி அடையாளம் என்பது வந்து அல்லாஹ்வை தெரிந்து கொள்வதிலிருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. மனோ இச்சைகளை அடையாளப்படுத்துவது கிடையாது. ஸோ சூரத்துல் இஹ்லாஸ் வந்து அல்லாஹ்வை படைப்பாளனை அடையாளம் கண்டுகொள்ள சொல்கிறது. அடுத்து நியூ ஏஜ் மிஸ்டிசிசம்க்கு ஒரு மறுப்பாக சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கு. எல்லா பாதையும் எங்க கொண்டு போய் சேர்க்குது ஒருத்தவங்களை, ஒரே சத்திய பாதையை நோக்கி தான் செல்லுது, ஒரே இறைவன் கிட்ட தான் கொண்டு சேர்க்குதுன்னு சொல்றாங்க. சூரத்துல் இஹ்லாஸ் இதை மறுக்குது. ஒரே இறைவனாகிய அல்லாஹ் மட்டும்தான், அவன் சொல்வதுதான் சத்திய பாதை, ஒரே இறைவன் தான் உண்மையானவன். அடுத்து வந்து படைப்பாளன் இல்லை என்றெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, புத்திசம்ல சொல்லுவாங்க. ஆனா சூரத்துல் இஹ்லாஸ் படைப்பாளனை உறுதிப்படுத்துகிறது. அடுத்து மெட்டீரியலிசம்க்கு எதிரான ஒரு மறுப்பு. அதாவது மெட்டீரியலிஸ்ட் வந்து என்ன செய்வாங்க, மேட்டர் என்ற விஷயத்தை தான் அவங்க என்ன செய்வாங்க, கடவுளாக பார்ப்பாங்க இல்லையா. இஹ்லாஸ் என்ன சொல்லுது, பியாண்ட் மேட்டர், இறைவன் என்பவன் பியாண்ட் மேட்டர்ல இருக்கக்கூடியவன். சிம்பிளாக சொல்லணும்னா பொருள் தான் அனைத்தும் என்று இவர்கள் கூறுவார்கள் இந்த மெட்டீரியலிஸ்டுகள், இந்த மெட்டீரியலிசம் சித்தாந்தம். ஆனால் அல்லாஹ்னா படைப்புக்கு மேல் உள்ளவன் என்று இந்த மெட்டீரியலிசம் சித்தாந்தத்தை உடைக்கிறது சூரத்துல் இஹ்லாஸ் என்பது. அல்ல இந்த பொருள்களுக்கு மேலெல்லாம் மேலாக இருப்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அடுத்து கம்யூனிசம் மறுக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் மட்டுமே உயர்ந்த அதிகாரம் இருக்கு என்று சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லுது. இது கம்யூனிசம்க்கு எதிரான மறுப்பு. அடுத்து டார்வினிசமுக்கு எதிரான மறுப்பு. வாழ்க்கை என்பது தானாகலாம் உருவாக்கப்படலை, அல்லாஹ் தான் அதை படைத்தான், அது சமதாக அவன் இருக்கிறான் என்று சூரத்துல் இஹ்லாஸ் இதை உடைக்கிறது. அடுத்து டிரான்ஸ் ஹியூமனிசம், மனுஷனை வந்து தெய்வமாக ஆக்கக்கூடிய இந்த கொள்கை.
அல்லாஹ்வுக்கு சமமாக யாருமே இல்லை என்று சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லுது. ஆனால் மனிதனை தெய்வமாக, தெய்வ நிலையை ஆக்குவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, அது யாராலையும் முடியாது. ஸோ அடுத்தது மனிதனை வந்து தஜ்ஜால் ஐடியாலஜியிலிருந்து ஒரு மறுப்பாக இது இருக்கு. மனிதனை வந்து கடவுள் போல வைக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் இருக்குல்ல, Messiah complex, Dajjal like ideologies, இதற்கான மறுப்பாக இருக்கு. இறைவனும் மனிதனும் ஒன்று கிடையாது. அடுத்தது வந்து கேபிட்டலிசமுக்கான மறுப்பாக இருக்கு. அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, money is equal to God, பொருளாதாரம் தான் கடவுள்னு நினைக்கிறாங்க. என வாழும்போது சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, உண்மையான ரப்பு அல்லாஹ் தான். அடுத்து செலிபிரிட்டி வர்ஷிப்க்கு வந்து ஒரு மறுப்பாக சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கு. இன்ஃப்ளூயன்சர்ஸை, நடிகர்களை, பாடகர்களை, குருக்களை இன்னைக்கு எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க, வழிபடுறாங்க இல்லைங்களா? ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, அவனுக்கு ஒப்புமையாக எதுவுமே இல்லை என்று அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகிறது. ஒரு பக்கம் நேஷனலிசம் வர்ஷிப் இருக்கு இல்லைங்களா, நாடுதான் கடவுள் என்ற சிந்தனை இப்போ நிறைய பேர் விதைச்சிட்டாங்க, அதற்கும் இது மறுப்பாக இருக்கு. அடுத்து நிஹிலிசம், உயிருக்கெல்லாம் அர்த்தம்லாம் கிடையாதுங்க வாழ்க்கைக்கெல்லாம் என்று சொல்லக்கூடிய நிஹிலிசம், அதற்கு மறுப்பாக இருக்கு. ஏன்னா ஒரு நோக்கத்தோடு தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்ற பொருள் நமக்கு இதுல இருந்து கிடைக்குது. அது ரிலேட்டிவிசம்க்கு எதிரான மறுப்பாக இருக்கு. உண்மை என்பது ஒன்றுதான், அது அல்லாஹ் மட்டும்தான். ரிலேட்டிவிசம் என்ன சொல்லுது, truth is whatever you want, சத்தியம் என்பது நீ என்ன நினைக்கிற அதான் சத்தியம், உனக்கு எது வேணுமோ அதெல்லாம் சத்தியம் என்று சொல்லுது. அடுத்து சயின்டிசம்க்கு ஒரு மறுப்பாக சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கு. இந்த இடத்துல சயின்ஸை வந்து கடவுளுக்கு ரீப்ளேஸ் பண்றாங்க, கடவுளுக்கு நிகராக ஆக்குறாங்க இல்லைங்களா? ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, படைப்பாளி தான், அதாவது படைப்பாளி ஆகிய அல்லாஹ் தான் படைப்புகளை விட என்னது உயர்ந்தவன், மேலானவன், அவனுக்கு நிகராக எதையுமே நீங்க வைக்க முடியாது. ஒரு பக்கம் செல்ஃப் வர்ஷிப் வேற ஓடிட்டு இருக்குது, நான் தான் கடவுள் என்று, எனக்கு உள்ளதான் தெய்வம் இருக்குது அப்படின்லாம். ஆனால் ஹக் எல்லாம் சொல்லி தெரிஞ்சாங்க சில பேர். சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, படைப்பும் படைப்பாளியும் ஒருபோதும் ஒன்று அல்ல என்று சொல்லுது. ஒரு பக்கம் சூஃபிசம், வழிகெட்ட சூஃபிகள் என்ன செய்றாங்க, வஹதத்துல் உஜூத் என்றெல்லாம் வழிகெட்ட கொள்கையில் இருக்காங்க இல்லைங்களா? ஆனால் சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது, அவனுக்கு சமமாக எதுவுமே இல்லை என்றது. இது வந்து படைப்பும் படைப்பாளியும் ஒன்றாகிவிடும் என்று சொல்லக்கூடிய வஹதத்துல் உஜூத் என்ற வழிகெட்ட சித்தாந்தத்தை முற்றிலும் தகர்க்கக்கூடியதாக இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ் எல்லாவற்றிலும் கலந்து இருக்கிறான், எல்லாத்துக்கும் உள்ளேயும் அல்லாஹ் இருக்கிறான்னா சொல்றாங்க. இதை முழுவதுமாக சூரத்துல் இஹ்லாஸ் மறுக்குது. அடுத்து போஸ்ட் மாடர்னிசம்க்கு எதிரான ஒரு மறுப்பாக இருக்கு. எதுக்குமே ஒரு அப்சல்யூட் மீனிங், அர்த்தம் என்பது கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அர்த்தமே கிடையாது என்றெல்லாம் சொல்லிட்டு தெரியக்கூடிய சித்தாந்தங்கள் இதெல்லாம். ஆனா அல்லாஹ் அவன்தான் ஒரே இறைவன், மேலும் அவன் நிரந்தரமானவன் என்பதை சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லித்தருது நமக்கு.
அடுத்து ஹிடோனிசம்க்கு எதிரான மறுப்பாக இருக்கு. ஹிடோனிசம் என்றால் என்ன? உனக்கு பிடிச்சதை நீ செய்ப்பா, அதுதான் வாழ்க்கையோட நோக்கம். Pleasure is equal to success என்று சொல்லக்கூடிய வழிகெட்ட சித்தாந்தம். மனோ இச்சைகள் தான் is equal to God அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம். மாறாக சூரத்துல் இஹ்லாஸ் என்ன சொல்லுது? இறைவனுடைய கட்டளை தான் வாழ்க்கையுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆசையை அல்லா இடத்தில் நாம் வைக்க முடியாது, அந்த நிலைக்கு வைக்க முடியாது என்று சொல்லுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய hyper sex culture, entertainment addiction, my body my choice என்ற தவறான வழிகெட்ட சித்தாந்தங்களுக்கு எல்லாத்துக்குமே சூரத்துல் இஹ்லாஸ் என்ன செய்யுது? மறுக்கக்கூடிய ஒரு அழகான சூறாவாக இருக்குது.